This is Ajita, Low Vision Consultant of V H S, your M C for today. Please stand by for an invocation. Asatoma Sargamaya Tamasoma Jyotirgamaya Mrityorma Amritam Gamaya. Keep me not in, in reality, make me go towards reality. Keep me not in darkness, make me go towards light. Keep me not in mortality, make me go towards immortality. Thank you. Be seated. Safety in walking and living means keeping your independence. This is what we are here this afternoon. We are going to enable, empower visually challenged by distributing smartphones and provide smartphone training online. Our head of the Department of Ophthalmology, V H S, Doctor S. Parthasarathy, is here to welcome the gathering.
இங்கே கூடியிருக்கும் உங்களோட அஹ், அனைவருக்கும் முதற்கண் வந்து V H S சார்பில் வரவேற்கிறோம். இப்போ இந்த ஈவெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் பார்க்க முடியலங்கிற சூழ்நிலையில் ஸ்பெசிஃபிக்காக இதுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு ஃபோன் ரெடி பண்ணி அந்த ஃபோன் மூலமாக உங்களோட அஹ், சுயசார்பாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பை வந்து விஷன் எய்ட் அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்தாபகம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ இந்த விஷன் எய்டுங்கிறவங்க வந்து அமெரிக்கா பேஸ்டு, இந்தியாலையும் V L Narasimhan sir, Gargi madam, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்கள சூஸ் பண்ணி அந்த சூஸ் பண்ணவங்களுக்கு எப்படி அவங்களுக்கு த சுய த தங்களாலேயே எல்லா வேலையும் செய்துக்க முடியுங்கிற மாதிரி சூழ்நிலை உருவாக்குறதுக்கு உண்டான ஒரு பிரத்யேகமான ஒரு ஈவெண்ட் இது. ஸோ இது வந்து உங்களுக்காகவே ஏற்பட்ட ஈவெண்ட்டு. இதுக்கு இதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஸ்மார்ட் ஃபோனை சரியாக பயன்படுத்தி உங்களோட வாழ் வாழ்வில் முன்னேறதுக்காக எனக்கு கேட்டுக்கொண்டிருக்கோம். இப்போ நீங்கள் எல்லாரும் வந்து விஷன் எய்டுக்கு ஒரு கரகோஷம் கொடுக்கணும். உ- உங்க- உங்களை இ- இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக எங்களோட டைரக்டர் ஜானகி மேடம்னு வந்திருக்காங்க. அவங்களுடைய அஹ், பங்களிப்பு வந்து சொல்லி மாளாது. அவங்க எம் கிட்டத்தட்ட எண்பது வயசு. அதில் அந்த வேலையிலையும் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் வந்து உங்களோட கலந்துட்டு பே ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க கிட்ட சொன்னேன், உடனே வந்துட்டாங்க. அவங்களுக்கும் உங்களுடைய கரகோஷத்தை கொடுக்கணும்.
So welcome to you, sir, uh, V L N sir and Missus Gargi. And uh, uh, it's almost like home homecoming for us. So I don't think we need to invite each other. It's as much your place as it is ours. So with these few words, I have extreme, I'm extremely delighted to have you all with us. Thank you.
Thank you, sir. Uh, now I would request uh, Mister Premnath, Low Vision Care uh, Consultant, uh, to speak about the usage of smart vision glasses and smartphones for the visually impaired.
Myself Premnath, low vision consultant at V H S. இப்போ இருக்கிற புது டெக்னாலஜியில் ஏஐ வந்து ஒரு நிறைய பேர் பூன், அதாவது வரம்னு சொல்ல நினைக்கிறாங்க. இந்த ஏஐ டெக்னாலஜி யாருக்கு எப்படி யூஸ் ஆச்சோ இல்லையோ, உங்களை மாதிரி கூட விஷன் விஷுவல் இம்பேர்டுக்கு நல்லாவே யூஸ் ஆகுது. ஸோ ஃபஸ்ட் எல்லாம் பிரெய்லி மட்டும்தான் நம்ம நிறையா யூஸ் பண்ண வேண்டியது வந்து. ஸோ இப்போ இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜி மூலயமா ஸ்மார்ட் ஃபோனில் நிறைய அப்ளிகேஷன்ஸ், எதர் இந்த ஆண்ட்ராய்ட் ஆர் இந்த ஐஓஎஸ், அந்த எந்த எந்த அப்ளிகேஷனாலும் சரி, நிறைய விதமான இது விஷுவல் இம்பேர்டு கைட் பண்ணக்கூடிய டூல்ஸ் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு இன்றைக்கி ஸ்மார்ட் ஃபோன்ஸ் அப்படின்னு வரும்போது அதுக்கு உங்களுக்கு அசிஸ்டிவ் தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு சில அப்ளிகேஷன்ஸை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. For example Google Lookouts, Be My Eyes, இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்குது. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இதுக்கு இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, உங்களுக்கு ஒன்று முக்கியமாக நடக்கிறதுக்கு, படிக்கிறதுக்கு, அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஆப்ஜெக்ட்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் பண்ண ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ ஒரு சில applications can identify the currency identify பண்ண முடியும், ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் கலர் ஐடென்டிஃபிகேஷன்ஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன் ரிலேட்டடாக ஆப்ஸ் வந்து நிறைய இருக்குது. உங்களுக்கு கொடுக்குற ஸ்மார்ட் ஃபோன்ஸை பேஸ் பண்ணி இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட என்ன எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆட் அது வந்து ஸ்மார்ட் ஃபோன் ஸ்மார்ட் விஷன் டிவைஸ்ன்ற, அது ஸ்மார்ட் விஷன் கிளாஸ்ன்னு இருக்குது. So that the that smart vision கிளாஸில் என்ன ஒரு அட்வான்டேஜஸ்னால், கிளாஸஸ் போட்டு you can be on your own, நீங்கள் தனியாக நடக்க முடியும், உங்களால் தனியாக ஐடென்டி இது ஒரு ஆப்ஜெக்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ண முடியும், உங்களை சுற்றி உங்கள் ரிலேட்டிவ்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேஸை ஸ்டோர் பண்ணி அதை உங்களை திருப்பி திருப்பி பார்க்கும்போது அந்த அந்த டிவைஸ் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி, so it it will be like ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக வந்து அந்த ஸ்மார்ட் இது ஸ்மார்ட் விஷன் கிளாஸஸ் இருக்கும். ஸோ இந்த டூல்ஸ் எப்போ எப்படி இதெல்லாமே நான் சொன்ன மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் யூஸ் பண்ணக்கூடிய டூல்ஸ். ஸோ நீங்கள் எப்படி யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் அந்த அந்த டிவைஸும் அந்த அப்ளிகேஷன்ஸை லேர்ன் பண்ணி உங்களுக்கு எது தேவை, உங்களுக்கு எது தேவையில்லை, நீங்கள் எது ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்குறீங்க, எது ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்க மாட்டேன்றீங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி அது கொஞ்சம் கொஞ்சமாக கஸ்டமைசேஷன் ஆகும். ஸோ அது முக்கியமாக நாம உங்ககிட்ட எந்த டிவைஸ் கிடைச்சாலும் சரி, ஸோ இதை it can be a smart phone or smart vision glass எதுனாலும் சரி, அதை நீங்கள் you use பண்ண யூஸ் பண்ண தான் அந்த டிவைஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைசேஷன் மாறும். அதே மாதிரி இதில் இன் கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, யூஸ் பண்ண கஷ்டமாக இருக்குன்னா, ஸோ இங்கே விஹெச்எஸ்ல லோ விஷன் டீம் நாங்கள் ரெண்டு, நானும் அஜிதா மேடம் இருக்கோம்.
டேரெக்டாக வந்து அப்ரோச் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இன்றைக்கி கொடுக்கக்கூடிய அந்த டிவைசஸ் நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணலாம். அதில் என்னென்ன டவுட்ஸ் இருந்தால், என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Okay, thank you.
Thank you. Now I request, uh, Doctor Janaki to just bless us.
கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த பார்வை குறைபாடு என்பது யாருக்கு வேண்டுமானாலும் ஏற்படலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் ஏற்படலாம். அது ஒரு குறையாக நீங்கள் கருத வேண்டாம். இப்போ ஒரு டாக்டர் பார்த்தசாரதி சொன்ன மாதிரி இப்போது இந்த ரீசெண்டாக வர இம்ப்ரூவ்மெண்ட் இன் தி எக்யூப்மெண்ட்ஸ் is ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த ஸ்மார்ட் மிஷின் கிளாஸஸால் நீங்கள் தன்னால் செய்ய முடியும். உங்களுக்கு ஒரு ஒரு மன உறுதியை கொடுக்கும், ஒரு மனதில் ஒரு நிம்மதியை கொடுக்கும் என்பதை எனக்கு கேட்டு எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நீங்கள் அனைவரும் கடவுள் கடவுள் கிருபையால் இந்த ஸ்மார்ட் விஷன் கிளாஸஸை யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து உங்களுடைய உங்களுடைய குறைபாடு இருப்பதை இன்னும் அதிகமாக குறை குறைத்து விட்டு மற்ற மனிதர்களைப் போன்று நீங்கள் நீங்களும் பா பார்வை பார்வையால் எல்லா இதையும் பார்க்க முடியும் என்பதை நினைக்கும் போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்கள் அனைவரையும் கடவுள் நல்ல ஹெல்த்து, நல்ல ஹாப்பினஸ் அண்ட் பீஸ்ஃபுல் லைஃப் கொடுக்கும்படி கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
Thank you, ma'am. Uh, now I would request, uh, Mister B N N to speak about Vision Aid.
Good afternoon and uh, namaste to everybody. Uh, at the outset, my namaste to Director Janaki Madam, Doctor Parthasarathy, and the Vision Aid team of Doctor Ajita and Mister Prem. This is uh, a very, very happy moment for all of us because we are uh, taking uh, so much of liberty and help from the V H S organization to enable and empower the visually impaired community. We do the easiest job, they do the tough job. So please accept these smartphones, which is a costly device, which is being given as a token of appreciation and use to each one of you. Please put it to proper use and use it for your educational purposes and empowerment purposes. All the very best. Thank you.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே.
என்பது வேண்டும் நம் வாழ்வில். லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஆ ஆ ஆ உள்ளமென்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனித நெஞ்சிற்குள் காயமில்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் இந்த நீரோட்டம். ஒரு கனவு கண்டால் அதை தினமும் என்றால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. Thank you.
Uh, Good afternoon everyone. I'm Gnanasekar. Uh, Currently I'm practicing advocate in Chengalpattu District Court and I'm uh, studying currently uh, L L M P G course in uh, cyber crime uh, with criminology. Now I am going to talk about uh, smart mobile phone which is provide for me. என் பேர் ஞானசேகருங்க. நான் வந்து ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. என்கிட்ட ஒரு எனக்கு வந்து ஒரு ஃபோன் ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து மோட்டோ ஜி ஃபைவ் ஜின்னு நினைக்கிறேன், G three five five G அப்படின்னு நினைக்கிறேன் சொன்னாங்க. நான் வந்து ஒரு ப்ராக்டிசிங் அட்வொகேட், அப்புறம் வந்து எல்எல்எம் ஸ்டூடெண்ட்டும் கூட, சைபர் கிரைம் குற்றவியலில் படிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மொபைல் நம்ம கொடுத்துருக்கிற மொபைலை பற்றி சொல்லணும்னா மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்குது படிப்புக்கு. ஏன்னா நம்ம ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்கும் இது ஒரு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். எப்படிலாம் நமக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னா, நம்ம எது சொன்னாலும் க க ஸ்க்ரீனில் கொண்டு வந்துடும், நமக்கு சொல்லிடும். Hey Google, I want meaning of மீனிங் ஃபார் my நேம்னு சொன்னால் கூட வரும். இல்லை ஒரு சப்ஜெக்டை பற்றி கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லுங்கள், இல்லை ப்ரீஃபாக சொல்லுங்கன்னா உடனே சொல்லும். அது தமிழில் கேட்டாலும் இங்கிலீஷில் கேட்டாலும் சொல்லுது. அப்போ அதை பற்றி பார்க்கும்போது ஃபோன் ரொம்ப மிகப்பெரிய உதவியாக இருக்குது. இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து வழங்கிய விஷன் எய்டு என்ற அமைப்புக்கும் V H S மருத்துவமனைக்கும் இந்த இந்த இடத்துல வாய்ப்பு வழங்கி அஜிதா மேம் அவர்களுக்கும், அப்புறம் வந்து tree trees for life trees for life என்ற அமைப்புக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. அடுத்தபடியாக நம்ம ஸ்மார்ட் விஷன் கிளாஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு டிவைஸ். நான் இது வந்து ஓரளவுக்கு நான் யூஸ் பண்ண வரலாம் சொல்கிறேன். இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ஆரம்பத்தில். ஏன்னா புரிஞ்சுக்கிறது, இதோட வேகத்தை வந்து நம்ம புரிஞ்சு செயல்படணும். இது நம்ம நினைக்கிற மாதிரி பட்டு பட்டுன்னு அப்படியே தொட்ட உடனே மாறு அப்படிலாம் இல்லை. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம மனசுல ஒரு ஒரு பொறுமை வேணும் அப்படின்னு பார்க்கும்போது இதுல stand by mode stand by mode இருக்குது. அப்புறம் வந்து ஃபேஸ் ரெகக்னேஷன் மோட் இருக்குது, வாக்கிங் மோட் இருக்குது, ரீடிங் மோட் இருக்குது, அடுத்தது திங்ஸ் அரௌண்ட் you, இத்தனை மோட்ஸ் மோட்ஸ் இருக்குது. இவ்வளோலாம் இருக்கும்போது நமக்கு வந்து பக்கத்துல நிக்கிறவங்க நமக்கு என்ன பொருள் என்ன பாக்குறோன்னு தான் சொல்ல மாட்டாங்க. இது இந்த பேப்பர் மேடம் இது என்னமோ இருக்குது, இது கொஞ்சம் படிச்சு சொல்லுங்கனால செய்ய மாட்டாங்க. அதாவது அந்த அளவுக்கு யாருக்கும் பொறுமையும் இல்லை. ஸ்மார்ட் விஷனை பத்தி பாத்தீங்கன்னா இந்த நிலையில எமர்ஜென்சி மோடு கொடுத்துருக்குறாங்க. இதுல நமக்கு எல்லா விதத்துலையும் பயன்படுது. இப்போ நான் ஒரு அட்வொகேட்டா, பார்வை தெரியாத ஒரு அட்வொகேட்டா போயிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பேசுறேன்னா கூட நம்மளை சாதாரண ஒரு ஏளனமா பாக்குறாங்க. ஆனா நம்ம நம்ம யாரு என்னன்றது நம்ம கையில என்ன இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. எமர்ஜென்சி மோடு அழுத்துனா நமக்கு அவங்க யாரு என்னன்றது எல்லா டீட்டெயிலையும் நமக்கு எமர்ஜென்சியில கான்டாக்ட் கொடுத்துருக்கிற கான்டாக்டுக்கு போய் ஷேர் ஆயிடும். அந்த மாதிரி நம்மளுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை இண்டிவிஜுவலா வாழ்வதற்கு அடிப்படை வாழ்க்கை நடந்து போகணுமா, படிக்கணுமா, இல்லை ஒருத்தர் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா, ஒரு ஃபேஸை ஒரு முறை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா அது சொல்லும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேலூர் நாகராஜன் சொல்லிட்டு ஒரு நண்பரோட பேரை ஸ்டோர் பண்ணேன். வேலூர் நாகராஜன் சொல்லிட்டு எனக்கே சொல்லுது. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது கேட்கறதுக்கு.